ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி, ஓம் சிவமகாவாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி, ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய சித்தசபையே போற்றி. அகத்திய பெருமானே, என்னுடைய கனவில் வந்த இரண்டு காட்சிக்கு தாங்கள் எனக்கு விளக்கம் கூற வேண்டும் ஐயா. முதலாவது, வாலைச்சித்தர் நெஞ்சோடு சேர்த்து அணைத்து தணலை வைத்து கொண்டிருக்கின்றார். எரிகின்ற தணலை அவரோட நெஞ்சோடு சேர்த்து அணைத்து ரெண்டு கையில் வைத்து கொண்டிருக்கிறார். இரண்டாவது, கோவில்பட்டி மாடல் பஜாரில் வச்சு என் கையில் சாவியை கொடுத்து சாவி ஒப்படைக்கார். அதுக்கு உண்டான அர்த்தம் விளக்கம் தர வேண்டும் ஐயா.
கையில் ஏந்திய தணலா? தணலா
நெஞ்சோடு சேர்த்து நெஞ்சோடு சேர்த்து தணல் எரியுது. வாழைச்சித்தர் கையில் வச்சுருக்கீங்க, அப்படி நெஞ்சோடு சேர்த்து தணல் ஃபுல்லாக எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, ஆனால் கையில் ஏந்திக்கிட்டு இருக்கீங்க.
ஆ சரி சரி.
ரெண்டாவது பெரிய சாவியை வந்து என்கிட்ட கொடுக்கீங்க தெற்கு பஜாரில் வச்சு.
ஆ சரி சரி சரி. ஆத்தி பெருமான்ட்ட கேளுங்க.
உயர் பெருமகா இறை சூட்சமங்கள் அதி ஆதி காலம் தொட்டு யுகம் தொட்டு நடந்து வருகின்ற அற்புதமான சபையில் காணா நிலை கொண்ட சபைதனிலும் இயல்பு நிலையில் காண்கின்ற சபைதனிலும் அற்புதமாக ஒன்றாக பயணிக்கின்ற ஆற்றல்தனை ஜீவ ஏடுகளிலிருந்து பெற்ற நிலையில் அற்புதமாக அக்காலகட்ட நிலைகளில் சித்தனோடு ஒன்றாக பயணிக்கின்ற அற்புத ஆற்றலும் ஆசியும் அனுக்கிரகமும் அருள் இறை ஞானமும் பெற்ற சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அத்தீசாய நமக.
உமக்கும் இல்லாளுக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி அற்புத ஏற்றம் கொண்ட இறை காட்சியாய் சித்தனவன் தன்னுடைய மார்பில் தன் கரமதில் வைத்து தன் மார்போடு இணைத்து அத்தகைய எரிதனலை வைத்திருக்கின்ற அற்புதமான காட்சி அது. அது என் நிலை, அதனுடைய விளக்கம் கூறுக என்று வினவும் சீடனே விடை நல்குகின்றோம். ஒட்டுமொத்த பல்வேறு யுகங்களில் இருக்கும் சிவபெருமான்களுடைய ஆற்றலை எல்லாம் ஒரு நிலையாய் தாங்கிய சிவமாய் எரிதனலாய் அவனுடைய சரீரம் எரிதனலாய் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. இறை பெருமகா சூட்சம நூல் என்பது சிவபெருமானுடைய நெற்றிக்கண் ஜுவாலையிலிருந்து பெறப்பட்ட அற்புதமான ஆதி இறை சூட்சமம் அது. அந்நிலைதனை அந்நிலைதனை திருமுருகப் பெருமான் கரங்களிலிருந்து அகத்தியன் கரம் தவிழ்ந்து அவன் கரத்திலிருந்து சிவமகா வாழைச்சித்தன் கரமதில் கொடுக்கப்பட்ட அற்புதமான ஆதிகையிலாய சிவ சூட்சம ஜுவாலை என்பது அவன் சரீரமாக எரிந்து கொண்டு அவன் நெற்றி சுழுமுனையின் மூலமாக ஏற்றம் கொண்டு அது பிரபஞ்சத்திற்கு மகாசபை சீடர்கள் யாவருக்கும் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்ற நிலைதனை பகிரும் நிலைதனை அவன் தன் நெற்றிக்கண் ஜுவாலையிலிருந்து தன் கரத்திற்கு அஜ்வாலையை ஏந்தி எவருக்கு பகிர்வது அடுத்த நிலையில் என்று அவன் தயார் நிலை கொண்டு தவநிலையில் அமர்ந்திருந்த காட்சிதனை கண்டாய் சீடனே என்று உரைக்கின்றோம் அகத்தியா.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சிவபெருமானுடைய பேராற்றலாய் சிவத்தின் மறு உருவமாய் பிரபஞ்ச மகாசபையினுடைய ஒட்டுமொத்த பேராற்றல் கொண்ட தன்மையாய் நின்று கொண்டிருக்கின்ற தவம் கண்டு கொண்டிருக்கின்ற சித்தனை கண்டாய் சீடனே, சிவமகா வாலை சித்தனுடைய சீடனே என்று வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் கரமதிலிருந்து உமக்கு வழங்கிய திறவுகோள், அவன் களமதிலிருந்து உமது கரத்திற்கு வழங்கிய திறவுகோள் எதுவெனில் கலியுக தேவசித்த சபை என்ற அற்புதமான நாமம் கொண்ட இச்சபை நாடி வந்து அவனோடு பயணித்த அற்புதமான அத்தகைய யுகம் கலியுக தேவசித்த சபை அமர்ந்த அமைந்த அவ்யுகத்தின் திறவுகோள், அவ்யுகத்தின் திறவுகோள் இங்கு உமது கரத்தால் தரப்பட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் அத்தகைய கலியுக தேவசித்த சபையின் மூலமாக பயணித்த பயணத்தினுடைய இறுதி நிலையாய் நீர் உமது வாயில் தனை இறுக மூடி நீர் கொண்டு சென்ற அத்தகைய திறவுகோள் இங்குதான் இருந்தது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு மூடப்பட்ட கதவின் திறவுகோள் இன்று பிரபஞ்ச மகாசபையினுடைய பெருமகா ஆற்றல் கொண்ட ஆதி இறை பெருமகா நுழைவு வாயிலாய் அமர்ந்திருக்கும் அத்தகைய தர்மயுக நுழைவு வாயிலினுடைய சூட்சம திறவுகோலை நீர் பெற்றாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகாசபையின் திறவுகோள் ஒவ்வொரு சீடன் கது ஒவ்வொரு சீடன் கரத்திலும் வழங்கப்பட்டிருக்கின்றது, சூட்சமமாய் வழங்கப்பட்டிருக்கின்றது. அத்தகைய ஆதி இறை பெருமகா நுழைவு வாயிலின் திறவுகோலை நீர் இன்று அவனிடம் இருந்து கிடைக்க பெற்றாய் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்தார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்திறவுகோலை பத்திரமாக நீர் கண்காணித்து பாதுகாத்து வந்து அத்தகைய பிரபஞ்ச மகாசபையிலே உள்ளமர் தவநிலை கொண்டு நீர் வலம் வருகின்ற பொழுது வலம் வருகின்ற பொழுது அற்புதமான அனுக்கிரக பேராற்றல் கொண்ட ஞான நிலையோடு வலம் வருவாய் என்று அகத்தியன் ஆசி வழங்கி இல்லாளினுடைய அத்தகைய குறை படிப்படியாக நீங்குகின்ற நிலை, அஜ்வாலை கண்ட நிலையில் அவ்வினை கருகும் நிலை இறை சூட்சம நூலாய் உம்முள் நுழைந்தது என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அஜ்வாலை அவன் மார்போடு அணைத்த ஜுவாலை எங்கும் செல்லவில்லை, உமக்குள் உம் வினை கருக வழங்கப்பட்டிருக்கின்றது. உம் மூலமாக இல்லால் உமக்கும் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் படிப்படியாக அகலும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி வரும் காலம் அதில் இறை சூட்சம நூலின் பிரதியாகவும் வளம் வர கடவாய் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.